மாப்பிள்ளைய பிடிக்கல, பொண்ணு கட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காரு. அவர் வெக்ஸ் ஆயிட்டாரு. வெக்ஸ் ஆயிட்டு அந்த பொண்ணையும் அந்த முதல்ல அந்த பொண்ணுகிட்ட போராடி கேட்போம், நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு தான் வந்திருப்பாரு. அவருக்கு அந்த பொண்ணு மறுத்துருச்சு, ஒரு எங்க போய் என் குடும்பத்தை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே குத்திட்டு இவர் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில தான் எனக்கு அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கினாங்களா, தற்கொலை பண்ணிக்கணுங்கிற ஐடியாவில தான் அவர் வெளியில ஓடி இருக்காரு. நீங்க வந்து தயவு செய்து ஆசிரியர் பெருமக்கள் இதை வந்து நீங்க உங்க எல்லாருக்குமே எல்லா விவரமும் தெரியும். ஒவ்வொரு நேரமும் வந்து நம்ம பல நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம், டிவியில பார்க்கிறோம், உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். இனி வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. சிஓ இருக்காங்க, DO இருக்காங்க, ஹெச்எம் இருக்காங்க, ஆசிரியர் இருக்காங்க, ஊர் மக்கள் இருக்காங்க, ஊர்க்காரங்க எல்லாம் சமாஜத்துல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க, எல்லாரும் துணை இருக்கும். இது மாதிரி வந்து இனிமே இது மாதிரி நடக்காது. நம்ம இங்க இந்த ஸ்கூலுக்கு வந்து வாட்ச்மேன் போட்டு யாருமே உள்ள வர விடாம இனிமே ஸ்ட்ரிக்டா பண்ணிடுவோம். இனி வருங்காலத்துல ஸ்கூல் என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு வாட்ச்மேன் போடுவோம். வாட்ச்மேன் போட்டு நீங்க ஸ்கூல் நடக்கும்போது அங்க கேட்ல ஆள் இருக்க மாதிரி பண்ணி விட்டுருவோம். அதுக்குள்ள என்ன சம்பளமோ அதை நாங்க பண்ணிக்கிறோம், ஊர்ல இருந்து பண்ணிக்கிறோம். நீங்க வந்து எந்த காரணத்தை கொண்டும் நீங்க இதை மனதுல வந்து இது பண்ணிக்க கூடாது. இது எப்படின்னா, இதனுடைய உண்மை தன்மை எப்படின்னா, இப்ப எஸ்பி சிலது சொன்னாரு, அவர் கையில வச்சிருக்காரு, ரெக்கார்டா வச்சிருக்காரு செல்லுல, நான் இது சொல்லக்கூடாது அப்படின்னு. ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க. அந்த பொண்ணு வந்து பொண்ணு கேட்டு போறாங்க. பொண்ணுடைய குடும்பத்துல அவர் தம்பிக்கே நம்ம அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல, பொண்ணு கட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காரு. அவர் வெக்ஸ் ஆயிட்டாரு. வெக்ஸ் ஆயிட்டு அந்த பொண்ணையும் முதல்ல அந்த பொண்ணுகிட்ட போராடி கேட்போம், நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு தான் வந்திருப்பாரு. அவருக்கு அந்த பொண்ணு மறுத்துருச்சு, ஒரு எங்க போய் என் குடும்பத்தை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் முதல்ல கத்தி கொண்டு வந்திருக்காரு. குத்திட்டு இவர் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில தான் எனக்கு அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கினாங்களா, தற்கொலை பண்ணிக்கணுங்கிற ஐடியாவில தான் அவர் வெளியில ஓடி இருக்காரு. அப்ப நம்ம ஆளுங்க பிடிச்சிட்டாங்க. இதுதான் நிகழ்ச்சி. அவங்க சொந்தக்காரங்களுக்குள்ள நடந்த நிகழ்ச்சி. அது ஊர்ல நடந்திருந்தா கூட நம்மளுக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. அது ஸ்கூல்ல அப்படிங்கிறத எல்லாருக்கும் சங்கடம். நீங்க வந்து தயவு செய்து ஆசிரியர் பெருமக்கள் இதை வந்து நீங்க உங்க எல்லாருக்குமே எல்லா விவரமும் தெரியும். ஒவ்வொரு நேரமும் வந்து நம்ம பல நிகழ்ச்சிகளை பார்க்குறோம், டிவியில பார்க்குறோம், உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். இனி வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. உங்களுக்கு எந்த விதமான இதுவும் ஸ்கூலுக்குள்ள நடக்காம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. வந்திருக்காங்க, சிஓ வந்திருக்காங்க, DO வந்திருக்காங்க, ஆசிரியர்கள் வந்திருக்காங்க, ஊர் பெரியவர்கள் வந்திருக்காங்க. அதனால நீங்க உங்களுக்கு நீங்க மனசோர்வு இல்லாம தைரியமா இருக்கணும். அதுக்காகத்தான்.
நம்ம ஸ்கூலை வந்து எத்தனை நாள் லீவ் விடுவோம் அப்படின்னு சிஓ சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் லீவ் விட்டுட்டு மறுபடியும் ஆரம்பிப்போம். ஏன்னா நல்ல பேர் இந்த ஸ்கூலுக்கு. நான் வந்துட்டு போறேன், ரெண்டு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போயிருக்கேன். நல்ல பேரு, நல்லா நடத்துறீங்க, இன்னும் எங்களுக்கு வசதி பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே தவிர ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த ஊர்க்காரங்கள்ட்ட நல்ல ஒரு நேம் இருக்கு. அந்த நேமை நீங்க காப்பாத்தி கொடுக்கணும். இந்த நிகழ்ச்சி நடந்ததை நீங்க எல்லாரும் மறந்துட்டு இது அவர் சொந்தக்காரங்களுக்குள்ள நடந்தது அப்படிங்கிறத நீங்க மனசுல நிறுத்தி நிலைநிறுத்திக்கிட்டு நீங்க வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள்.